Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு சா வரிசையில் தொடங்கும் விடுபட்ட எழுத்துக்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சணல். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரடு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரண். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சவால். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரசு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சட்னி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சட்டி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சவிதா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சமம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சக்கை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரிதா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சலீம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சல்லி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சதம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சட்டை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சங்கு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சத்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சக்தி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை சந்து. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சலவை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சத்யா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சரோஜா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சண்டை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சகுனி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சவுதி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சல்லி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சபரி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சந்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.